ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஊதுபத்தி box இருந்தால் தூக்கி போடாதீங்க. அதை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். பாதி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் வந்துட்டு ரெக்டாங்குலர் சைஸ் வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரை வந்துட்டு நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். டேப் போட்டு சுற்றி வந்துட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. கலர் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஃபுல்லாக அந்த பாக்ஸுக்கு மேலே நம்ம வந்துட்டு சுற்றி ஒட்டி விட்டுக்கலாம். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறம் நான் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு ஆரஞ்சு கலரில் வந்துட்டு கலர் பேப்பர் ஃபுல்லாக சுற்றி ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். நம்ம வந்துட்டு ஃபங்க்ஷன்லாம் போனால் தேங்காய் போட்டு கொடுப்பாங்களா, அந்த பையில் வந்துட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்தது, அதுதான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நான் ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். கில்டர் ஷீட்டில் ஹார்ட் ஷேப்பு கட் பண்ணி நான் மேலே ஒட்டி விட்டுக்கிறேன். இதில் நம்ம பென்சிலெல்லாம் போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம பென்சில் box தான் ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.